இந்த கோவை பிரச்சனையில திரும்பவும் என்ன வருது? ஆண் நண்பரோடு ஏன் போனார், தனியாக ஏன் இருந்தார், கதவை பூட்டி வைத்துக் கொண்டு காருக்குள் ஏன் பேசிக் கொண்டிருந்தார்? இதெல்லாம் கேள்வியாங்கிறது தான். இதெல்லாம் இந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட ஆணாதிக்கத்தை மையமாக வைத்து உருவாக்கப்படுகிற ஒழுக்க மதிப்பீடுகள்லாம் நீங்க எங்கேயாவது தனியா பேசிக்கங்க. இது கிரிமினல் குற்றம். அதனால குற்றத்தை குற்றமாக இந்த சமூகம் பார்ப்பதற்கு முன்வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கு அழுத்தமாக சொல்ல வேண்டிய விஷயம். ஆணும் பெண்ணும் இணைந்து இருக்கக்கூடிய சமூக அமைப்பு. பெண்களை மரியாதையாகவும் கண்ணியமாகவும் சிநேகபூர்வமாகவும் தோழமையாகவும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வழி வழியாக நம்ம தொடர்ந்து சொல்றோம். பெண்ணை போகப் பொருளாக பார்க்காதே, ஒரு அனுபவிக்கக்கூடிய பண்டமாக பார்க்காதே, அவள் இதயம் இருக்கிற ஒரு மனுஷி அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையும் நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இன்றைக்கு வரக்கூடிய பல ஊடக சித்தரிப்புகள், பத்திரிகையில வரக்கூடிய விஷயங்கள், ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிற விஷயம், இப்ப பெண்ணுன்னு சொன்னாலே ஒரு பாலியல் பொருளாக பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது சமூகத்துல ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் நம்ம இருக்கோம். பெண்ணுனாலே ஒரு படி குறைவு. இல்லைன்னா பெண்கள் கிரிக்கெட் டீம் விளையாடி அந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கு, அவர்களுக்கு கொடுத்த பரிசு தொகையினுடைய மதிப்பு ஏன் குறைவா இருக்கு? சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னால அந்த கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் ஸ்ரீனிவாசன், என்னை விட்டிருந்தா பெண்களுக்கான கிரிக்கெட் டீமை நான் நடத்தியே இருக்க மாட்டேன், அவங்கள கிரிக்கெட் போட்டிக்கே விட்டிருக்க மாட்டேன் என்று அவர் எப்படி சொல்ல முடியும்? வேறு சில விளையாட்டு வீரர்கள், ஆண்கள் கூட கிரிக்கெட் வீரர்கள், பெண்களுக்கு கிரிக்கெட் தேவையில்லை, விமென்ஸ் கிரிக்கெட் டீம் தேவையில்லை என்று அவர்கள் கமெண்ட்டுகள் சொன்னது பூரா இன்னைக்கு வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்புல ஒவ்வொரு அங்குலமாக பெண்கள் போராடி போராடித்தான் தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டி இருக்கிறது, தங்களுடைய உரிமையை பெற வேண்டி இருக்கிறது, தங்களுக்கு உரியதை சண்டை போட்டு வாங்க முடிகிறது. அதனால இந்த மாதிரியான சூழல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்கு சாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், வெளியூரா உள்ளூரா என்று பார்க்காமல், ஆணாதிக்க வாதங்களை முன்வைக்காமல், நீதி கிடைக்க நியாயம் கிடைக்க ஒருமித்த குரலில் அனைவரும் வருவதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். திரும்ப திரும்ப ஆணாதிக்க பார்வையோடு பெண்களை பாலியல் பண்டமாக பார்த்து கொண்டு பெண்தான் காரணம் என்று பழி சொல்லுவது இனிமேலாவது நிறுத்தப்பட வேண்டும். அப்படி பழி சொல்லுகிற கோஷ்டியில் குழுவில் யாரும் அதில் சேரக்கூடாது. யாராவது அப்படிப்பட்ட வாதத்தை முன்வைத்தால் அந்த பெண் தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் இப்படி பேசுவதை நிறுத்து என்று சொல்லுகிற அந்த இடத்திற்கு நாம் அனைவரும் வந்து சேர வேண்டும்.